ஃபயர் சர்வீஸ்காரங்க தயவு செய்து அதை அமல்படுத்துங்க. சரி சார், சரி. அண்ணா பேசுங்க பேசுங்க பேசுங்க.
மாட்டுக்காரங்க வராங்க.
அங்க போய் பிடிக்காத, இங்க போய். ஆகா ஆகா
மாடு
சூப்பர் மாடு, சூப்பர் மாடு. ஒருத்தர் ஒருத்தர் மாடு வெற்றி பெற்றதப்பா.
இங்க வாணே, நடிகர் சூரிய ஒரு சைக்கிள் வாங்கினேன். சூரிய வழங்கும் ஒரு சைக்கிள்.
காமேஷ் மாடப்பா, சிஎம் காமேஷ் மாடப்பா. ஒருத்தர் பிடிப்பா, ஒருத்தர் பிடி. ஆகா சூப்பர். ஆகா தரமா. ஆகா ஆகா ஒடுங்க அலமரத்துல நிக்கிற, ஒடுங்க ஒடுங்க. தொட்டுப்பாரு. ஏ தொட்ட பொண்ணு தொட்டு பாருப்பா. ஏ தொட்டு பாருப்பா. ஆகா வாடா வாடா வாடா. கலையா காளையா வாடா, களமா காளையா. ஒருத்தன் தொடு, ஒருத்தன். ஆகா சூப்பர் சூப்பர் சூப்பர். ஆகா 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 சூப்பர் மாடப்பா. பிடிச்சுக்கோ. ஏ மாட்டை பிடிச்சுக்கோ. தைரியம் இருந்தா மாட்டை பிடிச்சுக்கோ. தைரியம் இருந்தா மாட்டை பிடிச்சுக்கோ. தொட்ட முன்னூறுல வந்து மாட்டை தொட்டு பார்த்தாங்க. அந்த மாதிரி வேகமா இருக்குப்பா. Thottappanayakanur தொட்டு மாடு வெற்றி பெற்றப்பா. மாட்டுக்கார பேச போ. சிவகங்கை மாவட்டம் காஞ்சிராபுரம் பழனி மாடு.
ஐயா காவல்துறை அதிகாரிகள் அறிவு மறுபடியும் இந்த மேல இருக்காங்க, மேல பூரா கரண்டா இருக்குங்கய்யா.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிராபுரம்.
நான் சொல்லுவீங்க.
சார் மாடு பின்னாடி வருது சார். சார் சார் மாடு பின்னாடி வருது பாருங்க. கொஞ்சம் அந்த மாடு பத்தி விடுங்க சார்.
சிவகங்கை மாவட்டம் காஞ்சிபுரம். பாப்பா மாட்டை கையோட விடாதீங்கப்பா, கையோட விடாதீங்க.
வந்து
காஞ்சிபுரம் ஏகே சுரேஷ் சார், சுரேஷ் மாடப்பா.
வண்டி வந்துட்டாங்க.
அண்ணே
மாட்டுக்காரங்க உள்ள இருந்தா தொட்டப்ப பரிசு தர மாட்டான். வர மாட்டுக்கு
சூப்பர். ஆகா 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 தரமான மாடு. ஆகா தொட்டப்பாரு. ஆகா வாவா. ஆகா ஆகா ஒருத்தர் பிடிப்பா. ஆகா ஒருத்தர் பிடி. ஆகா ஒருத்தர் பிடி. உடுப்பா கூட வாழக்கூடாதுப்பா, வாழக்கூடாதுப்பா. ஆகா மாட்டுக்கார பிளேஸ்.
அண்ணே இந்த மாட்டுக்கு கிருஷ்ணன் வேளாண் கல்லூரி வழங்கும் சைக்கிள். கிருஷ்ணா
எந்த டோக்கன் இருக்கு? 96
96 எந்த டோக்கன்? ஏப்பா நல்ல மாடு கொஞ்சம் பொறுமையா பொறுக்க மாட்டீங்களாப்பா?
வெளியே போப்பா, போலீசார் வெளியே போப்பா, போலீசார் வெளியே போப்பா.
தரமான மாடை வச்சிருக்கீங்க. அசால்ட்டா கண்டுபிடிங்க. வா மாட்டுக்கார
சைக்கிள் சைக்கிள் இந்த மாட்டுக்கு கிருஷ்ணா வேளாண் கல்லூரி வழங்கும் குழந்தைகளை வக்கீல் திருப்பதி வழங்கும் சைக்கிள்.
ஆகா சூப்பர். ஆகா ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. ஆகா ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. தொட்டப்பாரு. ஆகா சூப்பர் சூப்பர். ஒருத்தர் பிடிப்பா. வாப்பா வாப்பா ஒரு வாப்பா. ஆகா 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 தொட்டப்பாரு. பிடிச்சுக்கோ. ஏ ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. மாடு பிடி வர வேண்டாம். மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
அதே வாரே
அந்த தொண்ணூ
வெளியே போறாங்க தம்பி.
96 மாடு பிடிக்க முடியாது. போடு சூப்பர். அது பேசுறா சார், அவன் தண்ணியை போட்டு பாருப்பா, ஒவ்வொரு சேட்டை பண்ணிக்கிறீங்க சார்.
அந்த
மாடு கொடுத்தா செல்லாது. 96 டோக்கன் இல்ல, 96 டோக்கன் இல்ல, மாடு கொடுத்தா செல்லாது.
அந்த மாடு பரிசு
அந்த மாடுக்கு ஆடியோ சொல்லுவாங்க, ஆடியோ சார் சொல்லுவாங்க. இந்த ஆடியோ சார் போன் பேசுங்க.
96 வழியில காட்ட சொல்லுங்க.
இந்த மாடுக்கு ஆடியோ சார் சொல்லுவாங்கப்பா, ஆடியோ சார் தீர்ப்பு சொல்லுவாங்க இந்த மாடுக்கு. வேண்டுகோள். இப்ப மேடை நாடக மேடையில பூரா கரண்டா இருக்கு, பயணம் இருக்காங்க. அதிகாரி போலீஸ் அதிகாரி அவர்களே, ஐயா அவர்களே, அவங்கள அப்புறப்படுத்த சொல்லுங்க.
ஒரு என்ன கொடுக்காது
மாட்டுக்காரர் பரிசு கொடுங்க. எல்லாம் கொடுங்க. தாண்டி போங்க.
என்ன கூட தாண்டி போ, என்ன கொண்டு தாண்டி போ. வா சூப்பர் மாடு. ஆஹா ஆஹா, வாப்பா வாப்பா, வெளியே வாப்பா. ஆஹா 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 ஆஹா,
மாடு வெளியே போங்க.
பேசுங்கப்பா. ஏ சூப்பர் மாடு வருவீங்க.
அடே மாட்டுக்காரி வெளியில போங்க.
பேசுங்க, ஓடுதா ஓட்ட முடியுமா? ஆஹா ஆஹா ஆஹா, ஓடுப்பா. சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா, மாட்டு வெற்றி பெற்றதுப்பா. மாட்டுக்கார பேச அப்பா திருப்பி சொல்றேன், மாட்டுக்காரங்க.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் வாங்கிட்டு போனேன்.
இருக்கின்ற நமது மரியாதைக்குரிய வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு விழா கமிட்டியார் சார்பாக இந்த பொன்னாடை தெரிவித்து அவரை அன்போடு வரவேற்கின்றோம். ஜமீன்தார் அவர்கள்
ஏய் ரெண்டு பேரும் மாடு, ஏய் மாடு பரிசு.
மாட்டை நிப்பாட்டு, மாட்டை நிப்பாட்டு. மரியாதைக்குரிய பெரியவர்களே, இன்று நடைபெறுகின்ற ஜமீன் ஜல்லிக்கட்டு விழாவுக்கு வருகை தொடங்கி வைத்திருக்கின்ற வருவாய் கோட்டாட்சியர் அவர்களுக்கு விழா குழுவின் சார்பாக ஜமீன்தார் அவர்கள் பொன்னாடை அணிவிக்குமாறு அன்போடு
மாடு ரிட்டன், மாடு ரிட்டன், மாடு
நமது காவல்துறை கண்காணிப்பு
வேற யாரும் வாங்கலாம்.
அண்ணன் ராம்
ரெண்டாம் நம்பர் புடிச்சு மாடை புடிச்சு.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வீடு வீரர்கள், உறுதிமொழி எடுக்கணும். மாடை அவுக்காத, மாடை தயவு செய்து அவுக்காதீங்க. மாடு வீடு உறுதிமொழி எடுக்கணும்.
மத்த மாடு வெளியே நின்று ஊருக்கு அவ்வளவுதான், அவ்வளவுதான். அப்புறம் வந்து கூட்டுங்க. சார் உறுதிமொழி கதவை லாக் பண்ணியாச்சு. மாடு அடிக்காதீங்க, கதவை லாக் பண்ணுங்க. ஆடியோ நிற்கிறாரு. மாடு உட்காந்துறாரு தம்பி.
மாடு வீடு வீரர்கள் ரெண்டு பக்கம் நின்னுங்கப்பா, உறுதிமொழி எடுக்கிற மாதிரி. ஆடி ஐயா வர்றாங்களே, தயவு ரெண்டு பக்கம் நின்னுங்க. என்ன உங்களுக்கு தெரியாத மாடு வீடு வீரர் தெரியுமில? ஐயா சொல்லிக்கிறாங்க, தலைவர் சொல்றாங்க உறுதிமொழி எடுக்கணும், ரெண்டு பக்கம் நின்னுங்க. ஆடியோ சார் வந்தாங்க, டிஎஸ்பி சார் சொல்றாங்க, தயவு செய்து உறுதிமொழி எடுத்த பிறகு மாடு அவுக்கப்படும். யார் மாடு அவுக்காதீங்க. இப்போது நம்ம ஆடியோ ஐயா அவர்கள் உறுதிமொழி வாசிப்பாங்க. மாடுபிடி வீரர்கள் ரெண்டு பக்கம் கை நீட்டி உறுதிமொழி எடுத்துக்கோப்பா.
அண்ணே அண்ணே, ஒரு ஆள் மட்டும் மைக்கு பேசுங்க தயவு செய்து. அண்ணே, மாடு புடி மாடுமே 27 நம்பரை நோட் பண்ணீங்க. ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்ல, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்லை, ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்ல. தம்பி, ஓ சவுண்டால பேசக்கூடாது தம்பி. வீர ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு கிடையாதுயா. முடியா மாட முடியா? ரெண்டு பேரும் பிடிச்சா பரிசு இல்லையா?
சூப்பர் மாடுப்பா. ஆஹா, சூப்பர் சூப்பர். ஆஹா ஆஹா, புடா புடா. ஏ அப்படியே ஒதுங்க ஒதுங்க. அப்படியே. ஆஹா, 1 2 3. மாடு பிடி மாடுப்பா. ஏ விடு விடு, மாடு பிடி மாடு. வா மாடு மாடு பேச போறப்பா, மாட்டுக்கு பேச போறப்பா. ஏய்
அண்ணன் ரவிக்குமார் வழங்கும் சைக்கிள்.
இந்த மேல நாடக கரண்டா இருக்கீங்களா? அவங்க சொல்லிடுங்க, அப்புறப்படுத்துங்களா?
ஒண்ணு, ரெண்டு,
சார், தலைவர் பையனா சார்.
பிடிபடவில்லை. மாட்டுக்கார பேர் வாங்கிட்டு போ.
ஆட்டோ சார், தலைவர் பையனா உட்கார சார்.
மாட்டை கையோட வைங்கப்பா.
26க்கு
மாடை கையோட வாங்கப்பா. தம்பி கையோட விடாதீங்க. அடுத்து ஈரோடு
ஒரு சைக்கிள்
ஒதுங்க ஒதுங்க.
ஒரு ஆள் பிடிக்கணும்.
தேனி மாவட்டம் வேணும். ஒரு தம்பி ஒரு தம்பி. ஆகா ஆகா, இப்படி இப்படி அப்படியே அப்படி. ஆகா, சூப்பர் சூப்பர். 1 2 3. மாடு பிடிபட்டதை விடுமா பாப்பா. பிடிக்காத பிரேக் வாங்கி பாப்பா.
சூப்பர் மாடு, மாடு சூப்பர், மாடு வெற்றி பெற்றது.
விழா கமிட்டி வெளியே போக சொல்லுவோம்.
மாட்டுக்காரர் வெளியே போ.
மைக்ல யாரும்
மாட்டுக்கு பிரைஸ் வேணுமா? இல்ல மாட்டுக்காரர் வெளியே போ.
சார், நீங்க யாரும் மைக்ல பேசுறது இல்ல. நீங்க மட்டும்தான் மைக்ல பேசுறீங்க. நீங்க மட்டும்தான் பேச கூடாது. ஏ சீக்கிரக்காரு. ஆ சூப்பர் சூப்பர். தொட்ட பாரு, தொட்ட வந்து தொட்ட பாருப்பா. ஆகா சூப்பர் மாடப்பா. ஏ ஒருத்தர் தொட்டு பாருப்பா. ஏ தொடு மாட தொடு. ஒடு ஒடுகு. ஏ உடுப்பா, ஒருத்தர் தொடுப்பா. ஆகா சூப்பர்.
அண்ணே மாட்டுக்காரர் வெளியில போ. அண்ணே மாட்டுக்காரர் வெளியில போ. தம்பி மாட்டுக்காரர் வெளியில போ.
ஏ மாட்டுக்கார
மாட்டுக்காரர் வெளியில போ. இந்த மாட்டுக்கு ரவிக்குமார் வெறும் சைக்கிள்.
எப்ப மைக் செட் சவுண்ட் வைப்பா. மாடு வெற்றி பெற்றதப்பா. மாடை உடுப்பா.
இந்த மாட்டுக்கு சோலை ரவி வழங்கும் சைக்கிள். அண்ணே அடுத்த மாடு மாடு பேர் சொல்லுங்க.
அவனியாபுரம் ஜல்லிக்கட்டு தலைவர் ஏ கே ஜல்லிக்கட்டு. ஒருங்க ஒருங்க. ஆகா சூப்பர். ஆகா ஒருத்தம்படி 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 ஒருங்க ஒருங்க ஒருத்தம்படி எல்லாம் கொண்டு உடைக்கப்படாது. ஆகா ஒருத்தன் பிடிப்பா. ஒருத்தம்படி ஒருத்தம்படி. மாடு பிடிபட்டு வா வா. மாடு பிடிபட்டு வா.
அண்ணே மாட்டுக்காரங்க
மாடுனா புடிக்கிட்ட மாடு.
இடையபதி வேங்கை போ. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி.
மாடு வெற்றி பெற்றது. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
வாங்க வாங்க, சைக்கிள் வாங்கிட்டு போனேன். ரவிக்குமார் உங்களுக்கு சைக்கிள் வாங்கிட்டு போனேன். தம்பி கமிட்டி
அப்பா ஒருத்தர் பிடிப்பா. ஒருத்தர் பிடிப்பா.
சூப்பர் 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 நம்பர் சூப்பர்.
காவல்துறை ஐயா அவர்களுக்கு விழா கமிட்டியின் சார்பாக தெரியப்படுத்திக் கொள்கின்றோம். இந்த மேடையில அது பக்கத்துல அந்த நிழல் கூடையில கரண்டா வருதுங்கய்யா, அதை கொஞ்சம் மாட்டை அப்புறப்படுத்துங்கய்யா.
அண்ணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துடு. ட்ரெஸ்ஸிங் டேபிள் குழம்புகளை வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங் டேபிள். இந்த மாட்டுக்கு வர மாட்டுக்கு குழம்புகளை வக்கீல் ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணே கருப்பு காலைக்கு அண்ணே மாட்டு உரிமை வாணே ட்ரெஸ்ஸிங் டேபிள் குழம்புகளை வக்கீல் வழங்கும் ட்ரெஸ்ஸிங்.
அடுத்த மாட்டு போ.
அண்ணே வர மாட்டுக்கு மதுரை மீனாட்சி மருத்துவமனையில் ட்ரெஸ்ஸிங் டேபிள். மதுரை மீனாட்சி மிஷின் வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
ஏங்க அட்டையை வேகமா கொடுங்க, அப்புறம் மாட்டு பேர் சொல்ல முடியும்.
அண்ணா ஒரு நிமிஷம் மாடு அவுத்து வந்தோம்னே. அண்ணே மாடு அவுத்து அண்ணே வழியில உள்ள வராரு. ட்ரெஸ்ஸிங் டேபிள்
புரியுங்க? பிடிப்பா பிடிப்பா. ஆகா ஆகா மாடு பிடிபட்டது வாப்பா, மாடு பிடிபட்டது வாப்பா.
ட்ரெஸ்ஸிங் டேபிள் ட்ரெஸ்ஸிங் டேபிள் ஒரு ஆளு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
அழகா ஒருத்தன் பிடி, மாடு பிடிபட மாடு வெற்றி பெற்றது. மாடு மாட்டுக்கார சொல்ற சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. ஆகா மாடு வெற்றி பெற்றது.
வக்கீல் குழம்பு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
குமார மனோகரம் மாடப்பா. ஒருத்தன் பிடி, ஒருத்தன் மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பேர் செய்து பாப்பா. பாப்பா ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ரெண்டு பேர் ஒருத்தன் பிடி. என்ன கொண்டு வரைக்கும் போடுப்பா. ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி.
அண்ணா ஒரு நிமிஷம்
ஆகா மாடு பிடிக்க விடு, ஒதுக்கிற ஒதுங்க.
அண்ணா, ஒரு நிமிஷம்.
ஒருத்தன் பிடி. ஆகா ஒருத்தர் வாழை பிடிக்காத, ஏ வாழை பிடிக்க விடு விடு போடு, அருவாடு போட்டு சந்தோஷமா போட்டு வா. பாப்பா மாட்டுக்கார பேச வாங்கி போப்பா, ஒதுங்கிக்கப்பா.
வரமாட்டுக்கு சோழ ரவி அணி வழங்கும் ஒரு சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்கார பேச வாங்கி போப்பா.
நாயக்கர் ஜல்லிக்கட்டுக்கு வந்த அனைத்து காலைக்கும் பரிசு கொடுக்குறாங்க. மருதம் மதுரை மதுரம் காசு வழங்கும் ஒரு சேரு.
ஒரு தேர்தல் காரியாப்பா. மாடு ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி.
அண்ணன் சோழ ரவி அணி வழங்கும் சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடு பிடிபடவில்லை. ஒருத்தன் பிடி. ஆகா சூப்பர் பிடிப்பா. ஆகா மாடு பிடிபட்டது வாப்பா. பிடிக்கார பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. வாப்பா வா. ஒருத்தன் பிடி, ஒருத்தன்
வக்கீல் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள்.
போ, அப்படியே போ. சூப்பர் போ போ. ஆகா சூப்பர்ப்பா, சூப்பர்ப்பா. வாப்பா வாப்பா வாப்பா.
குழம்புகளை ரவி அணி வழங்கும் சைக்கிள்.
மாடு பிடிபட்டது வாப்பா.
சோழாணி ரவி வழங்கும் சைக்கிள்.
மாடு பிடிபடவில்லைப்பா. வாப்பா மாடு வாங்கிட்டு போப்பா. ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடிப்பா, ஒருத்தன் பிடி, ஒரு மாடு பிடிபடவில்லை. வா மாடு வெற்றி பெற்று மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ. வா மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ. பிரைஸ் வாங்கிட்டு ஒதுங்கிக்க. மாட்டா பிடி, ஒரு ஆள் பிடி. ஆகா சூப்பர் மாட்டுப்பா. ஆகா பரவாயில்ல. ஒருத்தன் பிடி, ஒருத்தன் பிடி. ஆகா ஒருத்தன் பிடி. ஆகா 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 விடு விடு விடு.
அண்ணே மாட்டுக்க தள்ளி போங்க. ஏ வாங்க மாட்டுக்காரு.
ஒன்று ரெண்டு
மாட்டுக்கார விட்டுருங்க.
ஆடுகள்.
அண்ணே
மாடு பிடிபட்டதுப்பா. வாப்பா வாப்பா பிடிக்கார பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
அண்ணே சைக்கிள் வாங்கிட்டு போ. பிடிக்கார வா, சைக்கிள் வாங்கிட்டு போ. அண்ணே
நோட் பண்றா. அம்மே ஆகா ஆகா மாவ பிடிப்பாருப்பா. ஆகா வாப்பா.
சூப்பர்.
பொன்னித்தேராயபுரம் வந்து பிரைஸ் வாங்கிட்டு போப்பா. வாப்பா ஒருத்தர் பிடிப்பா. ஏய் சைக்கிள் பாரு மாட்டுக்கு. மாடு பிடிக்கிற மாட்டுக்கு சைக்கிள் வாங்கிட்டு போப்பா.
சைக்கிள் ரவிக்குமார் அண்ணே வழங்கும் சைக்கிள்.
இந்த நாட்டுக்கு அண்ணன் சேலம் ரவிக்குமார் சைக்கிள்.
மதுரை மாவட்டம் ராமன்புரம். ஒருத்தர் ஒருத்தர். ஆஹா,
வாழ்த்துக்கள் தொட்டப்பநாயக்கன் கிராமத்தின் சார்பாக.
அடே மாடு பாட்டுங்க, 296 டபுள் என்ட்ரியா இருக்கு. அடே அடே மாடு பாட்டுங்க. அடுத்த
கையோட
போர் அடைங்க. அவர் போலீசார் வெரிஃபை பண்றாரு. 296 நம்பருக்கு வெயிட் பண்ணுங்க.
ஒரு ரூபாய், ஒரு ரூபாய்.
ஏ மாடு
மாடோட கையோட மாட வந்தா பேசுறப்பா.
விடுங்க தம்பி.
பாப்பா மாடு பிடிபட்டது. வாப்பா, ஏய் பாப்பா பிடிக்காரு வாப்பா. வாங்கிட்டு கையோட வந்தா
குளமங்கலம் வக்கீல் வழங்கும் ஒரு சைக்கிள். குளமங்கலம் வக்கீல் அண்ணன் திருப்பதி வழங்கும் சைக்கிள்.
மாடு பிடிபடவில்லை. மாடு வெற்றி பெற்றது. மாட்டுக்காரர் வந்து பிரைஸ் வாங்கிட்டு போ.
தஸ்மின் கச்சத்தீவு பாப்பா, என்னப்பா இருக்க காணா? பாப்பா தஸ்மின் கச்சத்தீவு.
மாடுபிடி வீரர் இருக்குல்ல.
மாடு பிடிபட ஒருத்தன் பிடிப்பா. ஏய்
அப்பா விஜய் சைக்கிள் வாங்கிக்கப்பா. வாப்பா விஜய் சைக்கிள் வாங்கிப்பா.
கே தொட்டப்பநாயக்கர் ஊராட்சி மன்ற தலைவர் பாலமுருகன் அவர்கள் வழங்கும் சைக்கிள்.
கையோட வராதுப்பா. ஏய் கையோட. ஆ சூப்பர். 1 2 3. மாடு பிடிபட்டதுப்பா. மாடு பிடிபட்டது. பிடிக்கார வந்து பிரைஸ் வாங்கிட்டு போப்பா.
அண்ணே
என்ன கோட்டில் போய் தூக்கிடுங்கப்பா. மாடு முன்னாடியே
இந்த வர மாட்டிற்கு குன்றியப்பட்டி ஐயா முருகன் வழங்கும் சைக்கிள்.
மாடு வெற்றி பெற்றது. வா மாட்டுக்கார பிரைஸ் வாங்கிட்டு போ. பாப்பா ராஜேஷ் மாடப்பா. சுத்து மாடு. ஆ சுத்து மாடு. இருப்பா மாடு தொட்டாதாப்பா சுத்த. தொட்டுப்பாரு. ஏ தொட்டுப்பாரு. ஆ சுத்து மாடு. ஆ சுத்தி காட்டு போச்சப்பா. ஆ தரமே மாடப்பா. ஆ சூப்பர். ஆ தொட்டுப்பாரு. ஆ ஆ தொட்டுப்பாரு. ஒரு தம்பி, ஒரு தம்பி. இத்தனை பேர் பிடிக்கா. ஒரு தம்பி. ஆ ஒரு தம்பி, ஒரு தம்பி. ஆ 1, ஒரு தம்பி, ஒரு தம்பி, 2. ஆ ஒரு தம்பி, ஒரு தம்பி. ஆ 3. மாடு பிடிபட்டது. பிடிக்கார விட்டுருப்பா. வாப்பா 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 வாப்பா. பிடிபட்டது. வாப்பா வாப்பா.
ஐயா பிஆர் சைக்கிள் வாங்க.
விட்டு ஒதுங்க ஒதுங்க. வா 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 வா. அப்பா ரயில்வே கேட்டுக்கிட்டா மாடு அடிபட்டிருக்காப்பா. வெட்டரி டாக்டர் என்ன என்னன்னு பாருங்க. ரயில்வே கேட்டுக்கிட்டா மாடு அடிபட்டு.
அந்த 6ஆம் நம்பர் பனியன்.
போடு போடு சூப்பர். ஆமா ஒதுங்க ஒதுங்க. ஏய்
முடியா.
ஏய் வண்டியா பண்ணி பாருப்பா.
6ஆம் நம்பர் பனியன். பனியனை கழட்டு, பனியனை கழட்டுப்பா, பனியனை கழட்டு.
அழகே ராஜ அழகே அடுத்து அழகே ராஜேஷ் பாருப்பா. ரயில்வே கிட்ட ஒரு மாடு அடி வெட்டினரி எஸ்கியூஸ் பாருங்க. ஒருத்தர் இப்படி ஆகா சூப்பர். மாடு பிடிபடுறது. மாடு வெற்றி பெற்றது.
வாங்க வாங்க.
வா மாட்டுக்கார பேச வந்து போ.
முன்னாடி மாடுபிடி தயாராங்க.
அப்பா மாட்டு அட்டை மாட்டு
சைக்கிள் சோழ ரவியனை வழங்கும் சைக்கிள். களத்துல நிக்கிற மாட்டுக்கு அண்ணன் சோழ ரவியனை வழங்கும் ஒரு சைக்கிள். அடுத்த பேச்சுக்கு தயாராக இருக்கவும் மாடுபடி வீரர்கள் அடுத்த பேச்சிற்கு தயாராக இருக்கவும்.
அடுத்த அழகான சொம்பு சுந்தரம்.
குழந்தைகளை வக்கீல் திருப்பதி வழங்கும் சைக்கிள்.
ஒருத்தர் படி, ஒருத்தர் படி. ஆகா ஒருத்தர் படி 1, ஆகா 2, ஆகா ஒருத்தர் படி, ஒருத்தர் படி 3. மாடு
பிடிபட்டது. வாப்பா வாப்பா, மாடு பதினாம விட்டுப்பா, மாடை விடுப்பா, அழகா சொல்லுப்பா. வாப்பா வாப்பா வாப்பா.
டவுசர் டவுசர் மாட்டு தம்பி. அண்ணே மாட்டு அண்ணே
ஒருத்தர் போய் ஒருத்தர் போய். ஆஹா ஆஹா, மாடு
ஒரு டைம் மட்டும் பேர் சொல்லுங்க. மாட்டுக்காரர் ஒரு டைம் மட்டும் சொன்னா போதும்.
அதை பேசி பார்த்தீங்களா சார்? அதை நிப்பாட்டி நிப்பாட்டி, அதை பேசி பார்த்தீங்களா?
அடுத்த பேஜ் சார், சார் சார் sir அடுத்த பேஜ்.
மாயாண்டி சேர்வைக்காரப்பா. ஒருத்தர் பிடி, ஒருத்தர் பிடி. மாடு பிடிக்கிற மாட்டுக்கார பேசுறா. அடுத்து கரெக்டாக.